இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய மல்லி செடியில் பூக்கள்லாம் விட்டு முடிஞ்சிடுச்சு. ஸோ அதனால் எல்லாத்தையும் நான் கட் பண்ணி விட்டுட்டேங்க. அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு செடிகளை வந்து நான் தனியாக பிரித்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ஒரே தொட்டியில் இருந்ததுனால இந்த முறை சரியாகவே பூக்கள் வைக்கலை, சரியாகவும் இதுக்கான க்ரோத்தே இல்லை. ஸோ அதனால் வந்து நான் தனித்தனி தொட்டியில் வந்து நான் வச்சு விட்டுருக்கேங்க. ரோஜா மல்லி, இருவாட்சி அடுக்கு, அடுக்கு மல்லி இது எல்லாமே நான் பிரித்து வச்சுட்டேன். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற பொருள் வந்து நம்ம தூக்கி போடாமல் அதை வந்து நம்ம செடிகளுக்கு உரங்கா உரங்களாக நம்ம பயன்படுத்தலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை ஓடு, வாழைப்பழத்தோல், டீ தூள் வேஸ்ட்டு, வேர்க்கடலை வந்து வேஸ்ட்டாக இருந்தது. ஸோ அது எல்லாமே நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மண்புழு உரமும் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதுவும் நல்லா கலந்துட்டு ஒரு டப்பா அளவு வந்து சாம்பலும் சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் கலந்து நம்ம எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாங்க. ரோஜா செடிகளுக்கும் கொடுக்கலாம், மல்லி செடிகளுக்கும் கொடுக்கலாம், எல்லா பூக்கள் செடிகளுக்கும் கொடுக்கலாம், காய்கறி செடிகளுக்கும் கொடுக்கலாம். ஸோ சாம்பல் வந்து ஒரு டப்பா கொட்டிட்டு அது எல்லாத்தையும் நான் கலந்து எடுத்துக்கிட்டேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். கொஞ்சமாக வேப்பம் புண்ணாக்கு இருந்தால் கூட ஒரு ரெண்டு மூணு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். ஸோ நான் வேப்பம் புண்ணாக்கு இல்லாதனால வேப்பிலையே நான் வந்து காய வச்சு பவுட்ரு பண்ணி அதையும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். எல்லா ரோஜா செடிகளையும் நான் வந்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. ஃபஸ்ட்டு மண் எல்லாம் வந்து நம்ம கலரி விட்டுடலாம். எல்லா ரோஜா செடிகளும் ஃபஸ்ட்டு நான் வந்து மண்ணை கலரி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோஜா செடிகளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு கைப்பிடி அளவு இந்த உரங்கள் வந்து எடுத்து போட்டு விட்டு திரும்பவும் நம்ம நல்லா மண் கலக்கி விட்டுடணுங்க. மண் கலக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டுடலாம். ஸோ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்துலேயே நல்லா துளிர்கள் வச்சு மொட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ என்னோடய ரோஜா செடியில் பார்த்திங்கன்னா சுத்தமாக மொட்டுக்களே வைக்காமல் இருந்தது. மொட்டுக்கள் வச்சாலும் சின்ன சின்ன மொட்டுக்களாக இருந்தது. ஒரு நாலே நாலு பெட்டல்ஸ், அஞ்சு பெட்டல்ஸ் இந்த மாதிரி தான் வந்திருந்தது. பூக்கள் வச்சாலும் சின்ன சின்ன பூக்களாக தான் இருந்தது. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த உரங்கள் நம்ம கொடுக்கும்போது பூக்கள் எல்லாமே நமக்கு பெருசு பெருசாக வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரோஜா செடிகளுக்கு பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை வந்து மாடி தோட்டத்தில் இருக்கிற செடிகளுக்கு நம்ம உரங்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாவே வந்து மெயின்டைன் பண்ண முடியும். பூக்களும் நிறையவே வைக்குங்க. எல்லா ரோஜா செடிகளையும் நம்ம கலரி விட்டுட்டு இந்த உரங்கள் ரெண்டு ரெண்டு கைப்பிடி அளவு கொடுத்துட்டு மறுபடியும் நல்லா கலரி விட்டுட்டு நம்ம தண்ணி ஊற்றி விட்டுடணும். பாருங்கள், என்னோடய இன்னொரு மல்லி செடியும் இருக்குது பாருங்கள், இருவாட்சி பூ. இது சிங்கிள் பெட்டல் தான். ஆனால் பார்த்திங்கன்னா இது நல்ல வாசனை, அவ்வளோ வாசனையாக இருக்கும். நான் இதை வந்து தேடி தேடி பிடிச்சி, இது வந்து நர்சரிலாம் கிடைக்கிறதே இல்லை. தேடி பிடிச்சி நான் வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்து ஒரு க ரெண்டு மூணு கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். வாங்கிட்டு வரல. ரெண்டு மூணு கட்டிங்ஸ் வந்து ஒரு வீட்டில் கேட்டு வாங்கிட்டு வந்து வச்சதில் ஒரே ஒரு கட்டிங்ஸ் மட்டும் வந்திருந்தது. ஸோ அதுதான் நான் வச்சு விட்டுருக்கேன். இப்போ நல்லாவே வளர்ந்து வருதுங்க. ஆனால் இந்த மல்லி செடி பார்த்திங்கன்னா நல்லாவே வாசமாக இருக்கும். அடுத்து வந்து ரோஜா செடிகள்லாம் பாருங்கள், நல்லா ஒரு ரெண்டு வாரத்துலேயே துளிர்கள் வச்சு நல்லா மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த உரங்கள் கொடுத்து ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ரோஜா செடிகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக துளிர்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேரி ரோஸ் செடி பாருங்கள், நல்லாவே க்ரோத் வளருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரான்ச்சஸ் விட்டுருக்குங்க. நான் இந்த மாதிரி உரங்கள் கொடுத்து தான் நான் என்னோடய ரோஜா செடிகளை வந்து நான் பராமரிச்சுட்டு வரேன். உங்கள் தோட்டத்தில் இருக்க செடிகளுக்கும் இந்த மாதிரி உரங்கள் கொடுத்து பாருங்கள், நல்லாவே பூக்கள் வைக்கும்.